கடையெல்லாம் பார்த்தாக்க கலர் கலராக செடி கொடி, மண்ணும் இல்லை வேரும் இல்லை தண்ணியும் இல்லை, பூத்து குலுங்குது. அற்புதமாக அதிசயமாக மெஷின் ஐயா. மெஷினை தட்டினா மண் வருது, இன்னொரு மெஷினை தட்டுனா தண்ணி ஸ்ப்ரே பண்ணுது. செடியும் வாடாமல் விதவிதமாக எங்கு பார்த்தாலும் சாரி சாரியாக மக்களும் ஆக்சிஜன் கிடைக்குதில்ல, காசு இல்லாமல் எதை வாங்கிறது எதை விடுறது. அற்புதமான அழகான அலங்கார கொக்கையா. இது எந்த கொக்கு? விதவிதமாக பறக்கும் கொக்கா? நீங்கள் பொம்மை கொக்கா? தொட்டால் கிக்கி என்று கத்தும் மிஷின் கொக்கா? எங்கு பார்த்தாலும் அலங்கார பொருளே.